பீகார்ல இப்ப அக்டோபர் நவம்பரோட சட்டப்பேரவையினுடைய பதவிக்காலம் முடியுது. அதுக்குள்ள அவங்க வந்து தேர்தலை நடத்தணும். 2-3 மாதங்களே இருக்கும்போது அவசர அவசரமாக வாக்காளர் பட்டியலை திருத்துகிற ஒரு மாபெரும் எக்ஸசைஸ் அதை வந்து இப்ப தேர்தல் ஆணையம் கையில் எடுத்திருக்கிறது. அதுக்கு வந்து பேரு SIR. இப்ப இது சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் வந்து சீரீஸ் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ், ஃபார்ம்ஸ் இது எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. ஜூன் 24ஆம் தேதி தேர்தல் ஆணையம் வந்து இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்காக என்னெல்லாம் வெளியிட்டது அப்படின்னு பார்த்தாலே நமக்கு பிரமிப்பாக இருக்கும். இப்ப இதனுடைய கால வரம்பை பார்த்தீங்கன்னா தான் எதிர்கட்சிகள் எழுப்புகிற எச்சரிக்கைங்கிறது எவ்வளவு முக்கியமானதுங்கிறது தெரியும். ஜூன் 24ஆம் தேதி இப்பதான் வெளியிடுறாங்க இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நீங்க பண்ணணும் அப்படின்னு. என்னைக்கு தொடங்கணும் அப்படின்னா ஜூலை 1ஆம் தேதி தொடங்கணுமா? ஜூன் 24 நோட்டிபிகேஷன், ஜூலை 1ஆம் தேதி இந்த ரிவிஷன் தொடங்கணும். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல சில நாட்கள் தான் இருக்கு. இப்ப இதுல வந்து எதுக்கு இப்ப இவ்வளவு அவசரமா பண்றீங்க அப்படின்னு கேட்டா பதில் என்ன? வேக வேகமாக நகரமயமாகிறது, நிறைய பேர் வந்து புலம் பெயர்ந்து போகிறார்கள் வருகிறார்கள். அப்புறம் அந்த 18 வயது பூர்த்தி அடைந்து வாக்காளராக ஆவதற்கு ஒரு புதிய செக்ஷன் காத்திருக்கிறது. அப்புறம் வாக்காளர்கள் மரணம் அடைந்தால் அந்த தகவல்கள் எங்களுக்கு ஒழுங்கா வரல. இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியா ஒரு பாயிண்ட் போடுறாங்க பாருங்க. வாக்காளர் பட்டியலில் சட்டவிரோத புலம்பெயர்ந்து வந்த அந்நிய நாட்டவர்கள் இந்த பட்டியல்ல இருக்காங்க, அவங்கள வந்து டெலீட் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. நோக்கம் வந்து மத்ததெல்லாம் கிடையாது. இந்த பேர்ல யாரையெல்லாம் எடுத்து வெளியே தூக்கி போட முடியும், ஒரு மதம் சார்ந்து ஒரு மொழி சார்ந்து அவங்கள பூரா காலி பண்ணுவதற்கான ஏற்பாடு தான் இந்த SIRல இருக்குங்கிறத பார்க்கணும்.